அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு தெரியும், எங்களோட டிசாஸ்டர் ஒன்று, அதாவது ஒரு பெரிய புயல், அதோடு சேர்ந்து ஒரு பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு இன்றைக்கு எச்சரிக்கை வந்திருக்குது. அநேகமாக 25, 26ஆம் தேதி அது மிகப்பெரிய அளவில் தாக்கம் செலுத்தும்னு சொல்லி தயவு செய்து இதை அசண்டை இடம் செய்யாதீங்க. கேள்விப்பட்டு வரப்போதாமன்னு சொல்லி அது ஒரு புதினம் மாதிரி காய்ச்சிட்டு இருக்காதீங்க. நீங்கள் எல்லாரும் ரெடியாக வேணும். மிகப்பெரிய அளவில் தாக்கம் ஏற்பட இருக்கிறதால எல்லாரும் ரெடியாக வேணும். ஏன்னு சொன்னால் நாங்களும் மீட்டிங்கள், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் மீட்டிங்கள் அதெல்லாம் சொல்லி எங்களுக்கும் எங்களை நிறைய தயார்படுத்தி வச்சுருந்தாங்க. நானும் கூட வீட்டை போய் பார்த்தேன். வீட்டை போய் பார்த்தா சாதாரணமாக கரண்ட் இல்லாமல் போனால் அதுக்கு என்ன செய்கிறதுன்னு பார்த்தா அங்கே லாம்பு கூட இல்லை வீட்டில். சரி, ரெண்டு மெழுகுதிரி இருக்கான்னு பார்த்தா மெழுகுதிரி கூட இல்லை. நெருப்படி இருக்கான்னு பார்த்தா நெருப்படி கூட கேஸ் குக்கர் இருக்கிறபடியாக ஆட்டோமேட்டிக்காக இப்போ ஃபயர் வரபடியாக நெருப்படி கூட வீட்டில் ஒட்டி ஒன்று தான் இருக்குது. அப்படி தான் எங்கிற வீட்டில் நம்ம கூட இருக்குது. இதுதான் கூட நம்ம வீட்டில் நிலைமையிலும் இருக்கும். தயவு செய்து எல்லாரும் ரெடி ஆகுங்கோ. இதில் உங்களை மீட்க வாராக்கள் வந்து மீட்பாங்க, அவங்க வருவாங்களானே, வேறு யாராவது இருக்காங்களானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் அவங்களோட வீடுகளையும் புயல் அடிக்கும், அவங்களோட வீடுகளையும் வெள்ளம் பெறும். அதனால் நீங்கள் இப்போவே ரெடியாக வேணும். எப்போவும் எங்கிற வீட்டை வெள்ளம் வராது, எங்கிற வீட்டில் புயல் அடிக்காதுன்னு சொல்லி ஒரு எண்ணத்தில் இருக்காதீங்கோ. தயவு செய்து எல்லாரும் ரெடியாகுங்கோ. உங்களுக்கு தெரியும், இவ்வளோ காலம் நாங்கள் நிறைய புயலை, நிறைய வெள்ளப்பெருக்க, நிறைய இடம் பெயர்வுகளை நாங்கள் சந்திச்சு நாங்கள் அதுக்கெல்லாம் எப்படி ரெடியாக வேணும்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். என்னென்ன தேவைன்னு எங்களுக்கு தெரியும். அதுக்கு இந்த மாதிரி ரெடியாகி கொடுங்க. முக்கியமாக கன்சீவாக இருக்கிற மதர்ஸ், சின்ன பிள்ளைகள், அதை விட எல்டர்ஸ், வயது வந்தாக்கள், அதை விட சில நேரம் படுக்கையில் வச்சுருப்பீங்க அம்மா மேலே அப்பா மேலே வயது வந்தவர்களை, அவர்களெல்லாம் நாங்கள் ரெடியாக வேணும். மருந்துக்கு ரெடியாக வேணும், டெலிவரிக்கு ரெடியாக வேணும், குழந்தை பிள்ளைகள் நாங்கள் ரெடியாக வேணும், தொற்று நோய்க்கு ரெடியாக வேணும், உணவுக்கு ரெடியாக வேணும், இரவை கழிக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக வேணும். எல்லாரும் உடனடியாக அதுக்கு ரெடி ஆகுவோம். நன்றி.